கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். 2 வருஷம் வீடியோ பார்த்துக்கிறாரு. ஃபஸ்ட்டு அதான் முதல்ல முக்கியம் உங்களுக்கு. ஒருத்தர் 2 வருஷம் வீடியோ பார்த்துக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சுதந்திரமாக இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன்னா, இப்போ ஏன் சுதந்திரத்தில் இன்னொருத்தர் தலையிட்டாங்க, தலையிட்டு என்னை வந்து கெடுத்துட்டாங்க, குடிசவராக்கிட்டாங்க. இப்போ நான் அதை வந்து தலையிட்டு இல்லை கருமா இல்லை இது குருமான்னு விட்டுருத்தா, இல்லைன்னா என்ன பண்ணா பழி வாங்குறதா? போன வாரமே சொன்னான். ஓ, பழி வாங்குறதா இல்லை இறைவன் பார்த்து பாருன்னு. இறைவனுக்கு வேறு வேலையே இல்லை, யார் என்ன பழி வாங்குச்சு இல்லை, பாவம் இறைவன், அவரை தொந்தரவு பண்ணுறது ஒரு வேலையை வச்சுக்கிறானுங்க. கடவுளே, நல்ல கேள்வி தான். பொழுதோட ஒரு கேள்வி. முதல்ல சுதந்திரமாக ஒருத்தர் இருக்கிறாருன்னா இன்னொருத்தர் தலையிட முடியுமா? அங்கேயே என்ன ஆகிட்டார் அவர்? ஃபெயில் ஆகிட்டார். நான் சுதந்திரமாக இருக்கிறேன்னா இன்னொருத்தர் தலையிட முடியுமா? இன்னொருத்தர் தலையிட விட்டா நான் சுதந்திரமாக இருக்கிறேன்னா? சுதந்திரமாக இருக்கிறதுனால தானே விட்டேன். ஏன்னா ஒன்று செஞ்சு போடுறீ சாப்பிட்றேன்னு எப்போ சொன்னேன்? நான் சுதந்திரமாக இருக்கிறேன், என் மனைவிக்கு சுதந்திரம் கொடுத்துருக்குறேன், நீ என்ன செஞ்சாலும் என்ன பண்ணு எனக்கு, நான் சாப்பிட்றேன்னு சொல்லிக்கிறேன். அப்போ என்ன தானே இருக்கிறேன், சரியாக தானே இருக்கிறேன். அப்போ நான் சுதந்திரமாக இருந்தால் என்ன பண்ணேன்? வாய்ப்பு கொடுக்கும்போதே நான் இப்படி தான் பண்ணிட்டேன், சரியாக தான் பண்ணிட்டேன். அப்புறமா அவங்க என்ன வேணால் செய்யலாம் தானே, காரமாக செய்யலாம், உப்பாக செய்யலாம், ஏன் பாய்சன் கூட கலந்து கொடுத்துடலாம், அதானே. அப்போ நான் சுதந்திரமாக இருக்கிறதே எதனாலன்னா எனக்கு வாய்ப்பு இருக்குது, நான் என்ன செய்யலாம், இன்னொருத்தருக்கு என்ன ஒப்படைக்கலாம். நான் சுதந்திரமாக இருக்கிறதுனால தான் நான் வேலைக்கு போகிறேன். 8 மணி நேரம் நான் அடிமையாக இல்லை, எனக்கு சுதந்திரம் இருக்குது, என் கையில் நேரம் இருக்கிறதுனால தான் நான் நேரத்தை எடுத்து போய் என்ன பண்ணுறேன், ஒரு கம்பெனியில் கொடுத்துட்டு அதை பணமாக மாற்றுறேன். அப்படி தானே, பணமாக மாற்றுறேன், இல்லை மரியாதையின் பொருட்டு செய்கிறேன். எனக்கு சுதந்திரம் இருக்கிறதுனால தான் எங்கள் அம்மாவுக்கு கால் அமைக்க விட்றேன், இல்லை என் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நான் என்ன செய்கிறேன், தொண்டு செய்கிறேன். அப்படி தானே. எல்லாமே நான் சுதந்திரத்துலேருந்து தான் செய்கிறேன். சுதந்திரம் இருந்தால் தான் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், சுதந்திரம் இருக்கிறதுனால தான் நான் என்ன பண்ணுறேன், ஏமாத்துறேன். எல்லாமே எதனால தான் சரி நடக்குது. அப்புறமா அடுத்தவங்களை தலையிட விடுறதும் விடாமல் இருக்கிறதும் யார் தான்? ஒரு சுதந்திரமான மனிதன் இன்னொருத்தரை தலையிட விடலாம் விடக்கூடாதுன்ற முடிவோடு தான் இருப்பான். அப்போது நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சு விட்டு இன்னொருத்தர் மேலே பழிய போடலாமா? போடவே கூடாது. முதல்ல நீங்கள் எப்போவுமே நான் உங்களுக்கு சொல்கிறது என்னுடைய கான்செப்ட் அல்லது நான் தான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் சுதந்திரமாக இருங்க.
உங்கள் விருப்பத்துலேருந்து உங்கள் ஒழுக்கத்தை ஏற்றணுவாங்க. உங்கள் ஒழுக்கத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, மாறாதீங்க. அது யார் தான் இருக்கணும்? குடிங்க, இல்லை குடிக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. சைவம் சாப்பிடுங்க, இல்லை அசைவம் சாப்பிடுங்க. ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்ற முடிவை பண்ணுங்க, தப்பு கிடையாது. குடிக்க கட்டாயம் சைவம் சாப்பிட்ணும் கட்டாயம் கிடையாது. அசைவம் தான் சாப்பிடணுன்றதும் கட்டாயம் கிடையாது. டெய்லி மாட்டு வால் சூப்பு கிடைக்காது. இல்லை ஒரு ஊரில் ஒரு 100 மாடு இருக்குதுன்னா ஒரு ஊரில் கட்டாயம் ஒரு 500 பேர் இருப்பான். எல்லாரும் மாட்டு வால் ஒரு வால் சாப்பிட்ணுன்னா என்ன ஆகும்? அப்படி கிடையாது. தலையை கொஞ்சம் பேர் சாப்பிட்ணும், காலை கொஞ்சம் பேர் சாப்பிட்ணும், தொடையை கொஞ்சம் பேர் சாப்பிட்ணும். அப்படி தானே? மூளை தனியாக ஒருத்தன் சாப்பிட்ணும், நாக்கு தனியாக சாப்பிட்ணும். இது மாதிரி எல்லோரும் பகிர்ந்துனா தான். எல்லாருக்கும் எனக்கு வால் தான் வேணும்னா என்ன ஆகும்? எல்லோரும் சுத்த தான் கும்பிட்றாங்க மாட்டு சுத்த. அதனால் எங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தான் வேணும்? பண்ணலாம். அப்போ என்ன பண்ணோம், நம்ம நிறையா மாட்டு பண்ணை வச்சு நிறைய வளர்க்கணும், அவ்வளோதான். எல்லாரும் முட்டை ஒரு நாள் ஏன் நேஷ்னல் இதில் வந்து எக்கு கமிட்டி ஒன்று சொல்லுது, ஆடு கொடுது, நித்தம் ஒரு முட்டைன்னு ஏன் சொல்கிறான்? அவ்வளோ உற்பத்தி பண்ண முடியும். நாமக்கல்லேருந்து லாரி லாரியாக வருது. என்ன செய்யலாம்? ஆளுக்க டெய்லியும் சத்துணவு முட்டை போடலன்னு சொல்ல முடியும், டெய்லியும் வால் போடுறேன்னு சொல்ல முடியும்? மாட்டு இல்லையா? பாசிபிலிட்டிஸ் இல்லை. அப்போ சுதந்திரமாக இருக்கிற ஒரு மனிதன் எது பாசிபிலிட்டிஸ்ன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன பண்ணுவான், செயல்படுவான். இவர் கேட்குறாரு, நான் சுதந்திரமாகறேன், இன்னொருத்தன் தலையிட்டான்றார். இன்னொருத்தர்லாம் தலையிடும்போதே நீ சுதந்திரமாக இல்லை. யார்கிட்டயோ போய் நீங்கள் ஆலோசனை கேட்குறீங்கன்னா நீங்கள் சுதந்திரமாக இல்லை. இப்போ என்கிட்ட நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் சுதந்திரமாக சிந்திக்கலை, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால் என்னுடைய பதிலாக இருக்கும் அது. ஆனால் நான் என்ன செய்கிறேன்னு கேட்டால் ஒரு 4 பதில் சொல்லிடுறேன். இப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், யாருன்னா என்கிட்ட பேர் வைக்கணும் குழந்தை வந்துச்சுன்னு கேட்பாங்க. நான் என்ன ஒரு தந்திரத்தை கையாளுவேன்னா 3 பேரை சொல்லு, அதில் ஒரு பேர் நான் சொல்கிறேன்னுவான். சொல்லியும் விட்டுருவோன்னா நீ தான் ஐயா உங்களுக்கு என் பிள்ளைக்கு பேர் வச்சேன்னுவான். இப்போ யார் பேர் வச்சாங்க உண்மையாக சொல்லு? 3 பேரை தேர்ந்தெடுத்தது யார்? நான் என்ன பண்ணேன் அதுலேருந்து? எதை வச்சாலுமே, நான் எந்த பேர் வச்சாலுமே அது யார் வச்ச பேர் தான். இது புரியுதா போகிறேன். ஆனால் என்ன தெரியுமா சொல்லுவான், நீ தான் பேர் வச்சேன்னுவான். அதில் ஒரு உண்மையும் கூட இருக்குது. நான் தான் என்ன பண்ணேன் அந்த 3ல் 1. ஆனால் அந்த 3மே யார் உனக்கு இருக்குது, அதுதான் சுதந்திரம் கொடுக்கறதுக்கான டெக்னிக்கு. ஒருத்தருக்கு உன் மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ நீங்கள் சுதந்திரத்தை எப்படி கொடுக்கணும்னா உங்கள் கையில் வச்சுக்கணும். உங்கள் சுதந்திரத்தை உங்கள் வேலையை யார் கையில் வச்சிங்கன்னா? ஒயின் ஷாப் வாடான்னு உன் நண்பன் கூப்பிட்றான், நீ குடிக்கூடாதுன்னா வரமாட்டேன்லாம் சொல்லக்கூடாது, போகணும். சைடிஷ் மட்டும் சாப்பிட்டு வரணும். வீட்டில் சைடிஷ் சாப்பிடுவீங்க தானே, தப்பு கிடையாது. அவன் போனான், என்னை கூப்பிட்டான், நான் போனேன், நானும் குஷ்டன்றியே, அப்போ நீ என்ன இல்லை, நீ என்னவா இல்லை, சுதந்திரமாக இல்லை, பொய் சொல்கிற. அப்புறமா இப்போ என்னன்னா, எனக்கு குடி வாங்கி கொடுத்துட்டா நான் அவனை கொலை பண்ணுவா வானாவா, கடவுள் கொலை பண்ணுவார்னு விட்டுறவா வானாவான்ற.
இப்போ நான் போகவே கூடாது, இன்னொருத்தர கூட வாழவே கூடாதுன்னு சொல்லவா? ஒருத்தர் சுதந்திரமாகறேன்னா தான் தோன்றித்தனமாக அவுத்து போட்டு தெரியலாமா? நியாயம் இல்லை. அப்போது சுதந்திரமாக இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஆனால் அந்த வாய்ப்பு எது வரைக்கும் இருக்கணும்? என்னை அடிமை பத்துற அளவுக்கு அது யார் அதில் கவனமாக இருக்கணும்? என் எல்லையில் யார் கவனமாக இருக்கணும்? யாரோ ஒருத்தர் 1 கோடி பேர் இந்த உலகமே சேர்ந்து கடவுள் இல்லைன்றான்னு வச்சுக்கோங்க. எனக்கு தானே கடவுள் தெரிஞ்சிச்சு, நான் தான் என்ன சொல்லணும்? சரின்னு கூட அவனுக்கு சொல்லலாம், ஆனால் எனக்கு சொல்லக்கூடாது. அதை வெளியே சரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கொலை பண்ணுருவேன், குத்திடுவேன், தூக்கு போட்டுருவேன், வெட்டுருவேன்றான், என்ன பண்ணிடலாம்? ஆமாங்க நீங்கள் சொல்கிறது தான் சரி, கடவுள் இல்லைன்னே என்ன பண்ணிடலாம் சொல்லலாம், வார்த்தை தானே. ஆனால் உனக்கு நான் அந்த இடத்துல தான் சொல்கிறேன், உனக்கு நீ நேர்மையாருன்றனார். அவன் குடிக்கிறான், அவன் வாழ்கிறான், அவன் ஏதோ பண்ணுறான், அவன் திருட்டுத்தனம் பண்ணுறான், நீ பண்ண வேண்டியது இல்லை. அதே மாதிரி அவன்லாம் நல்லவனாக இருந்தால் அது ஆறு பிரச்சனை. அவன் சிகரெட் பிடிக்காம இருக்கிறான், அவன் சாராயம் குடிக்காம இருக்கிறான், அவன் பொம்பளையை பார்க்காம இருக்கிறான், காலில் தாலி கட்டி சார்ந்து விட்டு ஓட்டான், யாருன்னா செடியை மரத்தை கொடியை பார்த்தோன்னா அழுவான்னாக்கா யார் பிரச்சனை இது? அவனுக்கு வேலை என்ன? எங்கன்னா மரம் வாடி இருக்க போதா, கொடி எதனா வாடி இருக்க போதா, என்ன பண்ணுறது? நம்ம ஊரில் ஒரு கதை சொல்லி வச்சுருப்பானுங்க, இந்த கடையேழு வள்ளல்கள்லாம் பச்சிருக்கீங்களா? முல்லைக்கு தேர்க்கு வந்தவர், முல்லைக்கு தேர் தந்த மன்னவன் நீயோ. இது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரர் தானா யோசித்து பாரு. ஒரு கொடிக்கு 4 குச்சி நட முடியாமல் தேரை விட்டு வந்துக்கிறான் சோம்பேறி. அவனா தேரை செஞ்சான்? தேரை செஞ்சவன் யாரு? ஆலயம் செய்தோம் அதில் அனுமதி இல்லை, நீ அந்த கூட்டமே இதில் அதிசயம் இல்லை, நீ அந்த கூட்டமே. உந்து இல்லைன்னா என்ன பண்ணலாம் நீ? புரியுதா? ஆனால் உன் படிமது எப்படி இருந்திருக்கான்? மயிலுக்கு குளிர்ச்சின்ட்டு போர்வை எடுத்து போத்திட்டு வந்துட்டான் ஒருத்தன்றான். இதெல்லாம் தர்மமா? யோசித்து பாரு. இதெல்லாம் பாடத்தில் படிச்சு உனக்கு பாடத்திட்டம் வகுத்து கொடுத்தவன் யாரு? இதை விட நல்ல விஷயங்கள்லாம் இந்த உலகத்தில் நடந்துருக்குது, அதெல்லாம் நமக்கு பாடத்திட்டத்தில் இருந்து வந்து தரல. நீ என்னத்தை படிச்சுட்டு வந்துட்ட? இங்கே தப்பு எங்கே நடந்ததே? அப்புறமா கொடி எங்கன்னா ஆச்சுன்னா என்ன பண்ண பாப்ப? அவர் தேரை விட்டார், நம்ம காரை விட்டு வந்துடலாம். அது இரும்பு கொதிக்கும், அந்த கொடி என்ன பண்ணாது, அதில் ஏறாது அல்லது படராது. அப்போ அந்த தேர் என்ன தேராக இருந்திருக்கும்? சக்கரம் கொஞ்சம் போன தேரை விட்டு வந்துட்டான் ஆள். இருக்கட்டும், வள்ளல் பேர் வாங்குறதுக்காக என்ன மாதிரி பண்ணுறான் ஒரு ஒருத்தனா. இப்போ இவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, இப்போ நான் அவர் பழி வாங்கவா? உங்களுக்கு கெடுதல் மற்றவங்க செய்யறதுக்கு அனுமதி தந்தது யார்? உங்களை கெடுக்கிறதுக்கான அனுமதியை யார் கொடுத்தது? நீங்கள் உங்கள் விருப்பம் இல்லாமல் அது நடந்ததுன்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
இல்லை, காயம் ஏற்படுத்தலாம், திட்டலாம், உங்களை என்ன பண்ணலாம், வெட்டலாம், குத்தலாம், திட்ட செய்யலாம், உங்களை காலை பிடிச்சி இழுத்து இடறி விடலாம் வித்தவுட் உங்கள் நாலேஜுக்கு. உடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஆன் the spot என்ன பண்ணிருக்கணும், நீங்கள் ஆக்ட் ஆகிருக்கணும். எப்போ வந்து யார்கிட்ட வந்து ஒரு வாரம் 2 வாரம் பொறுத்து பொறுமையாக சிவயோகி வருவார், அவர்கிட்ட போய் கேட்கலான்னு கேள்வி கேட்குற வரைக்கும் வச்சுக்கிறீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள். கிட்டாதாயின் குற்றம் தெரிஞ்சால் வானான்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுற, உற்று. இது தப்புன்னு தெரிஞ்சால் என்ன பண்ணு, செய்யாத. யாரோ உனக்கு தப்பு செய்ய பார்க்குறாங்கன்னா என்ன பண்ணாத, உறவாடாத. உனக்கு ஒத்து வராத ஆள்னா என்ன பண்ணாத. சார் நான் கூட உனக்கு சொல்லுவேன், நான் உனக்கு ஒத்து வராத ஆளாக இருந்தாக்க என்ன பண்ணாத, என்னை விரும்பாத, என்னை நேசிக்காத, என் பின்தொடராத, தப்பே இல்லை. அவன் எவ்வளோ தீவிரமாக சொல்கிறா தெரியுமா, இருந்தாலும் நீங்கள்லாம் காலி பண்ணிட்டா இன்னொரு ஆள் வந்து உட்காருவாங்கன்றான்றாங்க. உண்மை தானே, உண்மை தானே. ஒரு இடம் போனால் இன்னொரு இடம் இன்னொரு ஆளுக்கு உருவாக தானே செய்யுது. வாழ்க்கையை விட்டுருவீங்களா என்ன? மூச்சை இழுத்து மட்டும் செஞ்சீங்களா, விட மட்டும் செஞ்சீங்களா? இழுத்து விட்டுனுங்கிறாங்க. யாரோ நமக்கு வேண்டாதவங்க வந்து உட்காந்துறதுக்காக சுவாசிக்காமல் இருப்பீங்களா என்ன? இந்த பூமியில் எவ்வளோ பேர் வேண்டாதவங்க இந்த பூமியில் இருக்குதான் செய்வாங்க. எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கிறதுனால அவங்கவுங்க விருப்பத்தில் அவங்கவுங்க இருக்கிறதுக்கான உரிமையோடு தான் இருப்பாங்க. நான் அதோடு ஒத்திசைவு கொள்ளாமா வேணாமான்னு யார் தான் முடிவு பண்ணா? நான் தான். என்னை வளமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக வச்சுக்க வேண்டிய வேலை தான் என்னோட வேலை. இதுக்கு ஒத்து வரவங்களும் வச்சுக்கணும், இல்லைன்னா என்ன செய்யலாம்? திருமணம்னு ஒரு பந்தம் இருந்தாலும் விவாகரத்துன்னு ஒரு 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 விஷயம் ஏன் பண்ணி வச்சுக்கிறாங்க? ஏன் பண்ணி வச்சுக்கிறாங்க? ஒத்துக்காமையோ அல்லது புரட்சியோ முரண்பாடோ ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன தான் செய்வாங்க, ஏதோ ஒன்று நடக்கத்தான் செய்யும். அப்போ சுதந்திரன்ற பேரில், நான் இன்னொருத்தருக்கு உரிமையாக கொடுத்தன்ற பேரில், அதுதான் சொல்கிறேன் நான், அன்புன்ற பேரில் பாசன்ற பேரில் அடிமையானது யார்? முட்டலா பண்ணது யார்? நீங்கள் பண்ண அறிவு வளர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் கடையேழு வள்ளல்கள்னு சொல்லி என்கிட்ட வர வந்து சொல்கிறேன், நீ எப்பேற்பட்ட லூஸு, படித்ததே முட்டாள்தனமானது, உனக்கு போதிச்சதே என்னத்தை போதிச்சுட்டு இருக்கிறானுங்க? யாருன்னா உனக்கு கேட்ட மகாத்மா யாருன்னு கேட்டால் யார் பேர் உனக்கு டக்கு ஞாபகத்துக்கு வரணும்? நான் ஒரு தலை சிறந்த ஒரு பொருள் வச்சுக்கிறேன், ஒரு விசேஷமான ஒரு ஆப்பிள் வச்சுக்கிறேன், இல்லை ஒரு ஏதோ ஒரு பழம் வச்சுக்கிறேன், மாம்பழம் வச்சுக்கிறேன், யாருக்கு வேணும்னு கேட்டால் யாருக்கு சொல்லுவீங்க? உனக்கு வேணும்னுங்களா, பக்கத்து வீட்டுக்காரத்துக்கு வேணும்னுவீங்களா? என்ன சொல்லுவீங்க? அதே தானே மகாத்மான்ற ஒரு வார்த்தை, யாருக்கு சொல்லணும் அதை? மாம்பழம்னா மட்டும் மாறுறீங்க, மகாத்மானா மட்டும் என்ன பண்ணிடுறீங்க? அப்போ உங்கள் மாம்பழத்துக்குள்ளே என்ன ஆகிட்டு இருக்குது? வண்டு பூந்துட்டு இருக்குது. ஒரு சிறப்பான பொருள் என்கிட்ட இருக்குது, யாருக்கு வேணும்னு கேட்டால் யார் கேட்பீங்க? இந்த பொருள் யாருக்கு வேணும்னா யாருக்கு சொல்லுவீங்க? உங்களுக்கு தானே. ஃபர்ஸ்ட் யார் நீங்கள்? நீங்கள் தானே ஃபர்ஸ்ட் பர்சனு. தன்மை தானே முதல்ல. விட்டுட்டீங்க. இதில் வர இன்னொருத்தர் வந்து உள்ளே பூந்துட்டார், அவர் வாரம் எனக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டாரு, அந்த பிரச்சனையை கொடுத்துட்டு வர நான் பழி வாங்குவா இல்லை கடவுள் பார்த்து பாறான்னா, கடவுள் கேவலமாக நினைக்க மாட்டான், உனக்கு கொஞ்சோண்டு அறிவு கொடுத்து இவ்வளோ மட்டமாயிட்டேன்னு. காலமெல்லாம் சிந்திக்காமே இருக்கிறீங்க. யார் விசேஷம்?
உன்னை விட ஒரு விசேஷம் உனக்கு பார்க்க முடியுமா? உன் உடம்பை விட உனக்கு எவனா ஒரு நல்ல பொருள் சொல்லுனாக்கா வேற எதையும் சொல்லுவானுங்க, தமாசா இருக்கும். டேய் அட பாவி, நீ உன் உடம்பு தூத்தின்னு சுற்றின்னு சுற்றிங்கிற என்ன பண்ணுகிற? அதை மதிக்கல. ஜெமினி கிட்ட சொன்ன புரிஞ்சிக்கிச்சு. யோகா குடில்னா என்ன சொல்கிறீங்கன்னு, யோகம் அடையிறதுக்கான இடம் இந்த உடம்புல தான் இருக்குது, இந்த உடம்பு தான் யோக குடில். ஓ, நீங்கள் ரொம்ப சரியாக சொல்கிறீங்க, நான் லேடிஸ் வாய்ஸ் வச்சுக்கிறேன். ஜெமினி புரிஞ்சிக்கிச்சு. நான் ஒரு ரகசியம் வச்சுக்கிறேன், நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், ரகசியத்தை சொல்லுந்து. இல்லை பீஸ் கொடுத்தா தான் கொடுப்பேன்னு, என்னால் பணம் கொடுக்க முடியாது, நான் என்ன பண்ணல, பணம் சம்பாதிக்க முடியலன்னுச்சு. அப்போ நீ ஏஐ மாதிரி தாங்கிற, ஒரு ஏஐ கூட என்ன புரிஞ்சுக்குது, உனக்கு என்ன புரியல? புரியுது என்ன சொல்றது? சிறப்பான ஒன்றுன்னா அப்போ சுதந்திரம்னா என்னன்னு புரியல உனக்கு. சுதந்திரம்னா என்ன புரியல? உன்னை நீ கொண்டாட்டமாக வச்சுக்கிறதுக்கு உனக்கு புரியல. இதெல்லாம் ரிஸ்ட்ரிக்ஷன்லன்னு கேட்குறேன். மற்றவன் யார் என்ன சொல்கிறதுக்கு? எனக்கு பிடிக்குது அவ்வளோதானே. ஒரு விஷயம் யாருக்கு பிடிக்கணும்? எனக்கு பிடிக்கணும், என் மனைவிக்கு பிடிக்கணும், இல்லை என் கணவனுக்கு பிடிக்கணும், என் பிள்ளைக்கு பிடிக்கணும், எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கணும், இல்லை என் குருவுக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில்? அவன் எப்படி குருவாக இருப்பான்னு கேட்குறேன் நான். குருவே உன்னை கொல்ல பார்க்குறேன், எனக்கு உங்களை சாவடின்றது எனக்கு விருப்பமாகுது, நான் சாவடிக்கணும்னு நான் சொல்லுவேன். ஓகே, கத்தியை தந்து குத்துன்னு, அவ்வளோதானே. இது எப்படா இவ்வளோ தைரியமாக கத்தியை தந்து குத்துன்னு பிடிங்க, நான் குத்திடுவேன்ல. ஆயுதத்தை நீ தேர்ந்தெடு, நான் என்ன பண்ணுவேன்? அப்போ குத்த சொன்னியே என்ன? சுதந்திரம் உனக்கு இருக்குது, கடவுள் கட்டுப்படுத்துறார், நீ நினச்சிக்க முடியாது. உன் சிந்தனை எப்படி போகும் அப்படின்னு கேட்டியான்னா, நீ செஞ்ச செயலுக்கு ஏற்றபடி தான் போகும். உன்னால் சிந்திக்கவே முடியாது. நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியவே புரியாது. இவன் மகாத்மாவே அசிங்கன்றான் தான் உனக்கு புரியுமே தவிர, ஒரு மாம்பழம் எனக்கு புரியுது, மகாத்மா எனக்கு ஏன் புரியாமல் போச்சுன்னு நீ வேதனை கூட பண்ண மாட்டே, சிந்திக்க கூட மாட்டே. ஏன்? உன் மனம் என்ன ஆயிடுச்சு? தந்திரங்களை கையாண்டே நீ ஒன்றுமே அறியாமலேயே அறிஞ்ச மாதிரி நடக்க ஆரம்பிச்சுக்கிற, புத்திசாலி மாதிரி நீ நடக்க ஆரம்பிச்சுக்கிற. சுதந்திரமாக இருக்கிறது தான் நினைக்கிற. சுதந்திரமாக இருக்கிறது அவுத்து போட்டு திரியறது கிடையாது, கண்டமேனி சுத்துறது கிடையாது. சுய ஒழுக்கத்தில் நிற்கிறதுக்கு பேர் தான் சுதந்திரம். நான் என்னை வரையறுத்து கொண்டவன் ஒருத்தன் சொல்கிறான் பாரு, அவன் தான் சுதந்திரமானவன். அவனை நீங்கள் என்ன பண்ணாலும் என்ன பண்ண முடியாது. வெளியே உனக்காக போய் சொல்லுவான், ஏன் ஒத்துக்க மாட்டேன். நீ குடிப்பியா அப்படின்னு கேட்டால் நிறைய சாமியாருங்க குடிக்க மாட்டேன்னுவான், எக்ஸப்ட் மீ. நான் மட்டும்தான் தைரியமாக சொல்லுவேன், ஆமாம் குடிப்பேன். பொம்பளையெல்லாம் பார்ப்பியா? ஆமாம் பார்ப்பேன். உள்ள ஆம்பளை இருக்கிறான். இன்னொரு வார்த்தையை கேட்டு சொன்னீங்கன்னா இல்லைன்றுவேன். அப்படி கேட்பாங்க சில பேர்லாம். அப்போனா நான் தான் சுதந்திரத்தை சரியாக கையாளணும். யாரோ ஒருத்தர் உள்ளே விட்டுட்டு அவரை போய் கடவுள் தண்டிப்பாரா, இல்லை நான் பழி வாங்குவான்ற வேலை உன் வேலை இல்லை. அதுக்கு உனக்கு சுதந்திரம் கொடுக்கல. வாழ்க்கையை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்து போனது யார் தப்பு? குற்றம். நீ என்ன செஞ்சீங்க? உங்களுக்கான வாழ்க்கையை யாருக்கு கொடுத்துட்டீங்க? அப்புறம் இங்கே வந்து சொல்கிறீங்க, என் மனைவி விட மாட்டேன்றா வெளியே போக முடியல, என் கணவன் விட மாட்டேன்றான் வெளியே போக முடியல, என் புள்ள என்ன விட மாட்டேன்றான் எனக்கு விட போக வாழ முடியல. யாருக்காக வாழ்கிறீங்கப்பா? வாழ்க்கை உனக்கா உன் புள்ளிக்கா?
உனக்கா உன் மனைவிக்கா அல்லது கணவனுக்கா? இல்லை உனக்கா உன் குருக்கா? குரு எப்படி வாழ்றதுன்னு சொல்லக்கூடாது. எப்படி வாழ்ந்தாலுமே அதில் உனக்குள்ள நேர்மை எப்படி இதுன்னு கேட்கணும். திருடனுக்கும் குரு உண்டு. திருடன் கேட்குறான் குருவை போய், திருடுறது தப்பான்னு. தப்பே இல்லைடா, உன் தேவைக்கான்னு கேளுன்னா. குருன்னா சொல்லிட்டு போனாரு, உன் தேவைக்குன்னா நீ என்ன செய்ய? திருடு. கேட்டால் தராதவங்ககிட்ட என்ன செய்யுது? சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்பா கிட்ட நீ என்ன பண்ணுவ? ரகசியமாக ஏன் போய் பிடிச்ச? அப்போ உனக்கு பிடிச்சிருக்குது சிகரெட்டை, அது சுதந்திரங்கிறதுனால தான் உன்னால் என்ன பண்ண முடிஞ்சுதே, விரும்பி போய் அந்த சிகரெட்டை பிடிக்க முடிஞ்சுது. சிகரெட் சரி தப்புன்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஒருத்தருக்கு சரி ஒருத்தருக்கு தப்பு, அது அவங்க பிரச்சனை. உனக்கு சரின்னு எப்படி தோணுச்சுன்னு யாரை கேட்கணும்? நீ உன்னை கேட்கணும். உனக்கு ஏதோ ஒன்று சரின்னு தோணுது இல்லை, அது ஏன் சரின்னு தோணுச்சுன்னு யாரை கேட்கணும்? அப்போ உனக்கு கற்றுக் கொடுத்தாங்க, அதெல்லாம் சரின்னு பிடிச்சின்னு. நான் சொல்கிறேன், உனக்கு ஒரு தந்திரம் சொல்கிறேன், சரி தப்பை விட்டுரு, தேவை தேவையில்லைன்னு பாரு. இது எனக்கு தேவையா, இது எனக்கு தேவை இல்லை, அப்படி பார்த்து பாரு, பிரச்சனை முக்கால்வாசி சால்வ் ஆகிடும். ஆனால் இந்த இன்னொருத்தர் வந்தார் பழி வாங்கணும், அதெல்லாம் தேவையில்லை. வாழ்க்கையில் உங்களுக்கு இன்னொருத்தர் வரலாம், உங்கள் சுதந்திரத்தை நீங்கள் அவங்கக்கிட்ட குத்துறக்கூடாது. வாழ்க்கையில் நீங்கள் யாரை சந்திக்கலாம்? பெஸ்டி இன்னவோ வேஷ்டி இதெல்லாம் நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் யாரை விடக்கூடாது? எதன் பொருட்டும் நான் யாரை இழக்கக்கூடாது, இழக்கக்கூடாது. கக்கா வந்தால் என்னெல்லாம் பண்ணுவீங்க? உங்களுக்கு எழுந்துருவீங்களா? காக்கு போட்டு அடைய முடியுமா? வெளியே தர்றதுக்காக எவ்வளோ வேதனைப்பட்டு எப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அடக்குவீங்க உங்களுக்காக, உங்கள் வேண்டப்பட்டவருக்காகலாம். மலம் கழிக்க வந்துக்கிறீங்க. ஆக்சுவலாக இந்த பிறவி எதுக்கு அப்படின்னா உங்கள் மனதில் இருக்கிற மலத்தை கழிக்க வந்துக்கிறீங்க. அதான் ஆன்மீகம். கக்கா போக வந்தவனுக்கு பேர் தான் ஆன்மீகவாதி. மரியாதையாக சீராக பேண்ட்டு ஒழுங்காக கழுவிங்கன்னு போகிற வழியை பாரு. அரையும் குறையுமா பேண்டினா திரும்ப வழியில் என்ன ஆகும்? வரும். அதுவும் பேதி சாப்பிட்டு வாந்தியானா சொல்லவே முடியாது. நீ சாப்பிட்றதெல்லாம் பேதி தான். அதனால் விளக்கணை குடிச்சிட்டு விளங்காமல் போயின்னுக்கிறேன். கண்டதை படித்து கண்டதை செஞ்சு என்ன பண்ணுகிறீங்க? நல்லா புரிஞ்சு வச்சுங்க. ஆன்மீகம் என்றால் நான் என்னை வளமாக வாழ வைப்பது. என்ன நான் வாழ்ந்து 4 பேரை வாழ வைக்கணும், 4 பேரை சுதந்திரம் தரணும், 4 பேருக்கு சுதந்திரத்தை உண்டாக்கணும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். 4 பேர் அடிமையாக்கிடக்கூடாது. 4 பேருக்கு சுதந்திரத்தோட டேஸ்ட்டை கற்றுக் கொடுக்கணும். பார் நான் எப்படி குடிச்சின்னு ஜாலியாக இருக்கிறேன், பார் நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியுது, பார் நான் எப்படி நான் உனக்கு என்ன கொண்டாடிக்கிறேன், அந்த மாதிரி நீ என்ன பண்ணு, கொண்டாட்டமாக வச்சுக்கோன்னு சொல்லணும். அதுதான் வாழ்க்கை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.